ஸ்ரீ சுக்ரன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், அக்கரைப்பட்டி. எனது தொலைபேசி எண்கள் எண்பது எழுநூற்றி இருபது எழுபத்தி மூணு ஐநூற்றி ஒன்று, தொண்ணூற்றி ஒம்பது நானூற்றி முப்பது முப்பத்தெட்டு இரநூத்தி எண்பத்தஞ்சு. என்னிடம் நேரடியாகவோ ஆன்லைன் மூலமாகவோ ஜோதிடம் பார்க்கலாம். சுக்ரன் அஸ்ட்ரோ டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், ஃபாலோ செய்து கொள்ளவும், மற்றவர்களுக்கு உபயோகமாக இருக்கும், மற்றவர்களுக்கு ஃபார்வர்ட் செய்யவும். எனது ஜோதிட குருமார்களுக்கும் என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தைக்கும் இந்த நேரத்தில் நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்கிறேன். எனது ஜோதிட குரு ஏ கே பிச்சை ஜோதிடர் அவர்களுக்கும் எனது ஜோதிட நண்பர்களாகிய ஜோதிட நண்பர்கள், ஜோதிட ஆசான்களுக்கும் அத்தனை நல் உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு நம்ம என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு ஜாதக ஆய்வு செய்து அவர்களுக்கான பலனை தான் நம்ம பார்க்க போறோம். ஒரு ஜாதகருடைய அவர் பிறந்த தேதி பதினெட்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, காலை மணி ஆறு மணி முப்பது நிமிஷத்துக்கு தான் பிறந்திருக்காரு. ஜாதகர் பிறந்த ஊர் திருச்சி. இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா அவரோட ராசி கட்டங்கள் சொல்றேன். லக்னத்திலேயே சூரியன், லக்னத்திலேயே சுக்கிரன், லக் லக்னத்திலேயே ராகு, மூன்றாம் இடத்தில் குரு சனி, ஏழாம் இடத்தில் சந்திரன் கேது, பன்னிரெண்டாம் இடத்தில் புதன் செவ்வாய். இந்த ஜாதகர் கடந்த நான்கு நாட்கள் முன் முன்பு நம்மள்ட்ட ஆய்வுக்காக ஜாதகம் பார்க்க வந்த நபர்கள். ஜாதகோட இன்றைய வயது அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தி நாலு வயது நடைமுறையில் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. ஐயா, இந்த ஜாதகருக்கு இன்னும் திருமணம் நடக்கலையா அப்படின்னு கேட்டோம். ஆமாம் சார், திருமணம் தான் நடக்கலை. திருமணம் ஆகுமா ஆகாதா, இதுதான் அவரோட கேள்வி. குடும்ப ஸ்தானத்துல ரெண்டாம் அதிபதி சூரியன் தன் ஸ்தானத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் லக்னத்திலே அமர்ந்துள்ளார். அப்ப இவர்களோட லக்னம் பார்த்தீங்கன்னா கடக லக்னம். கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் மெலிந்த தேகமுடையவராகவும் நல்ல அதிர்ஷ்டசாலியாகவும் உடையவர்களாகவும் ஆழ்ந்த அறிவு, ஆழ்ந்த சிந்தனை, கல்வி உண்டானால் உயர்கல்வியானது தடை ஏற்பட்ட பிறகு உயர்கல்வி சென்றிருக்க வேண்டும். எந்த தொழில் செய்தாலும் பேராசை இருக்கும், புகழோடு இருக்க வேண்டும் ஆசைப்படுவார்கள். ஆனால் தொழில் சிறப்பாக இருக்காது. ஏன்னா அங்கே சனி மூன்றாம் இடத்துல இருக்கு, குருவோட சனி சேர்ந்திருக்க. இந்த தொழில் இந்த லக்னத்திற்கு பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் தன் சாணத்தில் பன்னிரெண்டுல மறைவு. அப்ப குடும்ப ஸ்தானமும் கெட்டு போச்சு. தன்னோட ஏழாம் அதிபதி திருமண வாழ்க்கையும் சிறப்பாக இல்லை. அப்ப இந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும் லக்னத்திலேயே சுக்கிரன் இருக்கிறார், லக்னத்திலேயே சூரியன் இருக்கிறார், லக்னத்திலேயே ராகு இருக்கார். அப்ப லக்னத்திலேயே சுக்கிரன் இருப்பது சிறப்பு அப்படின்னா சிறப்பு கிடையாது. சுகம் உடையவர், சொத்து சுகம் உடையவர் எல்லாமே இருக்கும், இருந்தாலும் தான் அனுபவிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஜாதகோட வயது.
அப்ப கேந்திரத்துல ஏதாவது கிரகம் இருக்கான்னு பார்க்கணும். இந்த கேந்திரத்துல ஒன்னாம் ஒன்னு நாலு ஏழு பத்துல நாலுல கிரகம் இல்லை, ஏழுல கிரகம் சந்திரன் கேது, பத்துல கிரகம் இல்லை. அப்ப இவருக்கு இவரோட வாழ்க்கை எப்படி இருக்கணும்னா ஏற்றத்தாழ்வுடன் தான் இருக்கும் ஒழிய பெரிய ஆகோ ஓகோன்னா இருக்குமானா இருக்காது. லக்னாதிபதி சந்திரன் எங்க இருக்க போயிட்டார் அப்படின்னா நாலு ஏழு பத்துல போய் நின்றுருக்காரு. யோகத்தை தருவாரானாலும் அந்த யோகம் அப்படிங்கிறது லக்னாதிபதி லக்னத்திற்கு சுகமா வச்சிருப்பாரு ஒழிய அவருக்கான சுக்கிரன் சிக்ஸ் சந்திரனோட பார்வையில, சூரியனோட பார்வையில, ராகுவோட பார்வையில சந்தோஷம் இருக்குமானா இருக்காது. ஏதாவதுன்னு பார்த்தீங்கன்னா மனக்குழப்பங்கள் மன சஞ்சலங்கள் இருந்துகிட்டே இருக்குமானா கண்டிப்பா இருக்கும் அவருடைய ஜாதகர் அமைப்பு தான். ஜாதகருக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நடக்கிறது பாத்தீங்கன்னா ஒண்ணுல சூரியன், லக்னத்திலேயே சூரியன் இருக்காரு. லக்னத்துல சூரியன் இருக்கும்போது நல்ல பலன், அழகான தேகம் இருக்கும், நல்லா சகப்பா இருப்பாரு, நல்ல மொழி பற்றுடைய இருப்பாரு, நல்ல சிறிது நேரம் நல்லா அவ்வப்போது நல்லா பேசக்கூடிய நபராக இருப்பாருன்னா இருப்பாரு, எல்லாமே இருக்கும். ஆனா வாழ்க்கையில ஒரு பிடிப்பு இருக்குமானா இருக்காது. ஏன்னா ரெண்டாம் அதிபதி தன் ஸ்தானத்திற்கு பன்னிரெண்டில் மறைவது அது ஒரு குற்றமே, அது சிறப்பான செயல்கள் அல்ல. லக்னத்திலே சுக்கிரன், அப்ப சுக்கிரன் சுகபோகத்தை அள்ளி தரக்கூடியது. சுக்கிரன் இருக்கக்கூடிய அமைப்பு நல்ல சுகபோகத்தை தருமானா சுக்கிரன் வந்து அந்த லக்னத்துல இருப்பது. இதுக்கு பலனை நீங்க பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல சூழ்நிலைக்கு ஏற்ற வாழ்வு, நல்லா பேசக்கூடிய தன்மை இருக்கு, சிரித்து பேசக்கூடிய நன் நல்லா இருக்கக்கூடிய அமைப்புலாம் இருக்குமானாலும் ராகுவின் பக்கம் நெருங்கிய பாகையில் இருக்கும்போது அவருக்கு சில ஏமாற்றங்களை தந்து கொண்டிருக்கும். வாழ்க்கையில ஒரு சரியான வாழ விடமான விடாது. அப்ப லக்னாதிபதி ஏழுக்கு போகும்போது சிறப்பா அப்படின்போது கடக லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி போது பார்த்தீங்கன்னா மகர வீடு, மகர வீடு வந்து இந்த லக்னத்திற்கு வந்து பகை பெற்ற வீடு. அங்கே போய் சனி அங்க போயிட்டு சனி வீட்டுல போய் சந்திரன் அமர்வது அதுவும் சிறப்பல்ல. அப்ப திருமண வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல கொடுத்துருக்கணுமே, ஏன் கல்யாணம் பண்ணல அப்படின்போது திருமண வாழ்க்கையில எனக்கு வந்து ஈடுபாடே கொடுக்கல, அது ஏன் கொடுக்கல அப்படின்னு பார்க்கும்போது அங்க கேதுவுடன் கூடிய சந்திரன், அப்ப ஏதாவது குறுகிய குறுக்க தான் செய்யும் மொழிய நான் நீழ்ச்சி பெற விட விடாது. அப்ப திருமண வாழ்க்கையில ஒரு பக்தி இருக்காது. அது தெய்வ பக்தி இருந்தாலும் தெய்வ பக்தியில வந்து ஒரு ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு கூட கிரக அமைப்பு தான் இருக்கு. இவள் செயல்பாடுகள் எல்லாமே சரியா இருக்குமானா கண்டிப்பாக செயல்பாடுகள் எல்லாமே இது சரியா இருக்காது. பதினைந்து நாள் நல்லா இருக்காங்கன்னா பதினைந்து நாள் ஏதாவது ஒரு மன வேதனை, புத்தி பேதலிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? சந்திரன் கேது புத்தி மன தடுமாற்றம், மன குழப்பங்கள், மன சஞ்சலங்கள் அத்தனையும் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. எந்த ஒரு முன்னேற்றம் இருக்குமானா இருக்காது. இந்த ஜாதக ரீதியா அவரோட நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி திருவோணத்துல உட்காந்துருக்காரு. திரு அடைமொழி பெற்ற ரெண்டே ரெண்டு நட்சத்திரம் தான், ஒன்று திருவோணம், ஒன்று திருவாதிரை. தில்லுமுள்ளு திருவாதிரைன்னு சொல்லுவாங்க. இங்க திருவோணம் வந்து பார்த்தீங்கன்னா தெருவோடு எடுக்காம இருந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் கிரக பலன் இருக்கான்னா கண்டிப்பா அவர் வந்து அந்த மாதிரி சூழல் தான் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. இதெல்லாம் சொல்லும் போது கண் கலங்கி, ஐயா என்ன ஐயா அப்படிலாம் சொல்றீங்க அப்படின்னு, இதெல்லாம் என் வாழ்க்கையில் நடந்து போன விஷயத்த தான் சொல்லிட்டு இருக்கேன்ப்பா அப்படின்னு. அவ்வளோ சஞ்சலம், அவ்வளோ மனக்கசப்புகள் இருக்கக்கூடிய நபர் நபராகவே வாழ்ந்துகிட்டு இருக்காரு. சரி, அந்த பாக்கிய ஸ்தானாதிபதி பார்க்கும்போது குரு அப்படின்னு பார்க்கணும். இந்த லக்னத்துக்கு, கடக லக்னத்துக்கு குரு பகவான் ஆறாம் அதிபதியாகவும், ஒன்பதாம் அதிபதியாகவும் இருப்பாரு. எங்க போய் உட்கார்ந்து இருக்காருன்னா இந்த கடக லக்கணத்துக்கு அவர் ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய ஒன்பதாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறாரு. அப்போ பாக்கியத்தை கொடுக்கணும்ல சார், ஏதாவது ஒரு வகையில பாக்கியத்தை பாக்கியத்தை கொடுக்கும், பாக்கியம் தான் கிடைச்சிருக்கும் வழிய குடும்பத்துக்கான பாக்கியவதி கிடைக்காத சூழல்லே இருந்துட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் கூடிய ஜாதகர். குரு சனியோட சேர்ந்து உட்கார்ந்துருக்கு. அப்ப குரு சனி சேர்க்கை நல்லா அமைவானா, குரு கூட சுபகிரகங்கள் சேர்ந்தா நல்லா இருக்கும் ஒழிய இது குரு சனி சேர்க்கை வந்து அவ்வளவு சிறப்பு இல்லாத தான். அப்ப இந்த லக்னத்துக்கு குரு சனி பகவான் ஏழாம் அதிபதிக்கும் எட்டாம் அதிபதிக்கும் அதிபதியாகி குருவோட சேர்ந்து இருக்காரு. அங்க பாக்கிய எந்த ஒரு பாக்கியஸ்தானத்தையும் கொடுக்கப்பட கொடுப்பனவில்லை. அப்ப அவருக்கும் அந்த அந்த குரு அமர்ந்த பாகத்தை குரு என்ன இங்க எங்கே உட்கார்ந்துருக்காருன்னா மூன்றாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. அப்ப மூன்றாம் இடத்துல மூன்றில் குரு இருப்பது அவ்வளவு சிறப்பான விஷயமே கிடையாது. சகோதர சகோதர வழியில் நல்லா சகோதரன் கிடைச்சிருக்கும், நல்லா பேசுவாரு அப்படின்னு சொல்லலாம், நல்லா தெளிவான பேச்சு இருக்கு, எதையும் சாதிக்கக்கூடிய திறமை இருக்கும். பட் அதை வந்து வழிநடத்தக்கூடிய அங்க அறிவாளித்தனம் இருக்கும், மனம் இருக்கும். ஆனா தர்ம சங்கடமான சூழ்நிலை சனியுடன் சேர்ந்த குருனால எதையுமே பார்த்தீங்கன்னா தெளிவான மனநிலைக்கு முடிவெடுக்க சூழல் இருக்குமானா இருக்காது அப்படிங்கிற மாதிரி அமைப்பு தான் உண்டு கொடுக்கக்கூடியது. அப்ப அந்த மூன்றுக்கு வீடு கொடுத்த புதன் நல்லா இருக்கானான்னு பார்க்கணும். அப்ப மூன்றாம் அதிபதியும் பன்னிரெண்டாம் அதிபதியும் இந்த லக்னத்துக்கு புதன் செவ்வாய் செவ்வாய்க்குடன் கூடி அவங்கயும் கெட்டு போய் தான் நிற்கிறார். புதன் செவ்வாய் சேர்க்கையும் சிறப்பான அமைப்பு கிடையாது. அப்ப சகோதரனுடைய சண்டை சச்சரவு, சகோதரிகளுடைய சண்டை சச்சரவு இருக்கக்கூடிய எல்லாம் எதற்கு எடுத்தாலும் மூணு முன் கோபங்கள் என்ன இந்த மாதிரி அமைப்பு தான் இருக்கு. அங்க பத்து செவ்வாய் பார்த்தீங்கன்னா எந்த லக்னத்துக்கு என்ன ஆதிபத்தியம் பெறுறாரு அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஐந்தாம் அதி ஆதிப ஐந்துக்கும் பன் பத்துக்கும் உடையவராகிறார். அஞ்சு பத்து கூடியவர் பன்னிரெண்டாம் இடத்தில் மறைவது அது சிறப்பான அமைப்பு இல்லை. சரி, அஞ்சு பத்து ஆதிபத்தியம் என்பது சிறப்பாக இருப்பதில்லை. அப்படிங்கும்போது இந்த ஆதிபத்தியம் பெறுவதும் சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்குமான இருப்பதில்லை. செவ்வாய் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு, மிதுன வீட்டுல உட்கார்ந்துருக்காரு. மா வீடு எல்லாம் சொத்து சுகம்லாம் கிடைக்குமானா, ஆனா இவர் அனுபவிக்க முடியானுமா அனுபவிக்க முடியாது. அந்த மாதிரி சூழலே கொஞ்சம் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும். அப்ப அந்த சந்திரன் இந்த இந்த செவ்வாய் பாருங்க, பன்னிரெண்டுல இருந்து இந்த செவ்வாய் பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்தை பார்க்கிறாரு. குரு சனியோட பார்த்து அங்க எட்டாம் பார்வையா வந்து சந்திரனை பார்க்கிறாரு. வீடு கொடுத்தவனையும் பார்க்கிறாரு, வீட்டுல அமைஞ்சவனையும் பார்க்கிறாரு. அப்ப மனைவி அமைஞ்சாலும் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு சிறப்பா அமையாது. அமைஞ்சாலும் நோய் உடையவளா அமையவா, பிரச்சனையை கொடுக்கும், வம்பு வழக்க கொடுக்கும். இல்லை அப்படின்னா கலத்தர வகையில பார்த்தீங்கன்னா பல்வேறு போராட்டங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கணும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த SUKRAN கூட ராகு, அந்த SUKRAN கூட ராகு அமைவது வந்து சிறப்பான கடகத்துல ராகு அமைந்த போது பார்த்தீங்கன்னா கடலையும் ஒத்த செய்யுங்கிற ஒரு பழமொழி உண்டு. அந்த கடக ராகு சுக்கிரனோட சேராட்டுன்னு சேர்ந்து இருப்பதனால பார்த்தீங்கன்னா பல சில விஷயங்களை நம்ம இடத்துல சொல்ல முடியாது. பொது வழியினால சில விஷயத்துல சொல்லக்கூடாதுங்கனால சில விஷயங்களை மறைச்சுதான் சொல்றேன். SUKRAN ராகு சேர்க்கை ஏற்பட்டுன்னு அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உழைப்பில்லாத வருமானத்தை சம்பாதிக்கணும், உழைப்பில்லாத இடத்தை செய்யணும் அப்படின்னு ஒரு சேர்க்கை ஏற்பட்டு தன்னோட வாழ்க்கையை தானே இழந்து கூடிய சூழலும் இருக்குமானால் கண்டிப்பாக உடையவராக இருப்பார். தனம் பல வெற்றிகளை அடைவார். நான் சொத்து சுகம் எல்லாமே கிடைக்கும், புடிவாதம் வைராக்கியம் எல்லாமே இருக்கும். மனைவி வழியில ஏதாவது சொத்து சுகம் கிடைக்குமானால் சொத்து சுகம் அமைஞ்சாலும் அவர் அனுபவிக்காத சூழலே ஏற்படும் அப்படின்னு. ஏன்னா அங்கே ஏழுல கேது இருக்காரு. அப்ப ஏழுல கேது இருந்து என்ன பார்த்தீங்கன்னா நிறைய சொத்து சுகம் இருக்கு, உயர்கல்வி இருக்கு, எல்லாமே இருக்கு சார். நான் அனுபவிக்கிறேன்னா அனுபவிக்க முடியாது. நான் கூடா நட்பு கேடாய் முடியும். நண்பர்கள் வகையிலும் பதட்டங்களுக்கு அதில் கசப்பான அனுபவங்களே அமைப்பு ஏற்படும் கூட கூடும். அப்ப இவருக்கு என்னதான் வழி, திருமண வழி திருமணையே கிடையாதா? திருமணம் செய்யலாம். அப்ப எப்படின்னா மாறுபட்ட திருமண அமைப்பு, அதாவது முதல் தாரத்தை விட்டுட்டு இரண்டாம் தார அமைப்பு, கைவிடப்பட்டோர் அப்படின்னு சொல்லக்கூடிய திருமண பாக்கியத்திலிருந்து கைவிடப்பட்டோருங்கிற இவங்கள மாதிரி ஒரு பெண்ணை திருமணம் செய்தால் இவரோட வாழ்க்கை சிறக்கும். இதற்கு இதற்கு இல தெளிவான ஒரு விளக்க நிலை அவர்களுக்கு இந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். அப்ப இந்த ஜாதக இது போன்ற ஜாதக அமைப்புகள் எல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாகவே திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த மாதிரி கொடுப்பனை கொடுப்பது எல்லாமே நம்ம ஒரு கிரகத்தை வச்சு சொல்லக்கூடாதுங்கிறதுனால பதிவு இந்த இடத்துல பதிவு செய்யறேன். ஏழு கட்டங்கள் இந்த ஜாதகருக்கும், அடுத்த ஏழு கட்டங்கள் அடுத்த பார்த்தீங்கன்னா அதாவது ஒண்ணுல இருந்து ஏழு முதல் ஜாதகருக்கும், ஏழு முதல் ஒண்ணு வரை பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மனைவிக்கும் சொல்லக்கூடிய பாவங்கள். அப்ப பன்னிரெண்டு பாவங்களும் தான் ஆய்வு செய்யணும். இந்த பாவம் வேணும் அந்த பாவம் வேணும் இல்லை அப்படின்லாம் கிடையாது. அப்ப பொதுவாகவே திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு பார்த்து பார்க்கும்போது ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று பன்னிரெண்டு பாவங்கள், இதெல்லாம் முக்கியமான ஆய்வு செய்ய வேண்டிய பாவங்கள். இந்த இடங்களிலே பார்த்தீங்கன்னா கெட்ட கிரகங்கள் பாவ கிரகங்கள் அமர்ந்து ஒரு சிறப்பான அமைப்பு இருக்கான இல்லை அப்படிங்கிற மாதிரி தான். ஒன்று அஞ்சு ஒன்பது பாவகத்துல சுப கிரகத்தையும் ஒன்று நாலு ஏழு கேந்திரங்களில் பார்த்தீங்கன்னா பாவ கிரகங்கள் அமர்வதும் சிறப்பு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா பாவ கிரகம்னு சொல்லக்கூடிய சந்திரன் கூட வளர்ப்புறை வளர்ப்புறை பௌர்ணமி நேரம் தான், பௌர்ணமி முடிஞ்சு அடுத்து வரக்கூடிய நேர அமைப்பு தான். இருந்தாலும் அங்கே வந்து ஜாதகரை ஜொலிக்க வைக்கதானே ஜொலிக்க வைக்கல. அந்த குரு சந்திரனோட பார்வை குரு சுக்கிரனோட அந்த குரு பாருங்க சந்திரன் அஞ்சாம் பார்வையை பார்ப்பாரு. அப்ப குரு சந்திரன் இணைவுன்னு வந்துடுது. அப்ப குரு தான் நின்ற வீட்டுல இருந்து அஞ்சாம் இடத்தை பார்ப்பாரு, ஏழாம் இடத்தை பார்ப்பாரு, ஒன்பதாம் இடத்தை பார்ப்பாரு. அப்ப அந்த ஒன்பதாம் பார்வைகளை வந்து அந்த பார்வைகள்லாம் பார்க்கும்போது குரு ஏழாம் இடத்தை பார்த்துறாரு, இவரோட ஒன்பதாம் இடத்தை பார்த்துறாரு. தந்தைக்கு உயர்கல், தந்தைக்கு நல்ல ஒரு க வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கும், நல்லா தந்தைக்கு வேணுமா நல்லா அரசு அரசு சார்ந்த ஒரு உத்தியோகம் கிடைச்சிருக்கும். இதெல்லாமே அவருக்கு தந்தைக்கு சேர்ந்திருக்கும். அந்த அடுத்து பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது ஒன்பதாம் பார்வையில் தன்னோட இடத்த பதினோராம் இடத்தையும் பார்க்கிறாரு. அப்ப ஏழு ஒன்பது பதினொன்றாம் பாவத்தை செழிக்க வைக்கிறாரு. அப்ப ஏழுங்கிறது ஜாதகரை வந்து அந்த இடத்துல திருமண வாழ்க்கையில இல்லற வாழ்க்கையில வந்து ஒரு செகமான குரு சந்திரன் யோகமே கிடையாதுங்க. குரு சந்திரன் குரு பார் குரு சந்திரன் சேர்க்கை குரு சந்திரன் பார்வை சிறப்பில்லாத ஜாதகம் தான் அப்படின்னு தான் என்னோட அனுபவத்தை நான் சொல்றேன். என்னுடைய இங்க பார்த்ததுனால அந்த இடம் அந்த இடம் வலுவென்று குறிவிப்பது அந்த இடமும் பார்த்தீங்கன்னா சிறப்பான ஒரு ஜாதக அமைப்பு இல்லை. அப்ப ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது சரலக்கணம் இல்லையா, பதினொன்றாம் அதிபதி பாதகாதிபதி வேற. அப்ப பதினொன்னு கூடிய பாதகாதிபதி நாலு நாலு பதினொன்னு கூடிய பாதகாதிபதி லக்னத்தில் ஏறி அமர்வதே குற்றம். இது இதுவே முதல் குற்றம்னு சொல்லலாம். அப்ப இந்த பாதக பாதக ஸ்தானாதிபதி லக்னத்துல உட்கார்ந்து என்ன செய்வாரு? காம இச்சையை அதிகப்படுத்துவாரு, பெண் பித்தனாக அலைய செய்வாரு, சினிமா டிராமா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்திலையும் செய்ய வைக்கும். அப்ப இந்த காலகட்டத்தில் இவருக்கு நடக்கிற தசை இப்ப நடப்புல பார்த்தீங்கன்னா குரு தசை சுக்கிர புத்தி நடைமுறையில் உள்ளது. குரு தசை சுக்கிர புத்தி நடைமுறையில் உள்ளது. அப்ப லக்னத்திலே சுக்கிரன், லக்னத்திலே சூரியன். அப்ப இந்த காலகட்டத்தில் இவருக்கு பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனை ஏற்படும் அப்படின்னா கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொடுக்கும், கண் மாறாட்டம் கொடுக்கும், கண் மங்கலையான குறைகள் எல்லாமே ஏற்படுமானா கண்டிப்பா ஏற்படும். அப்ப ராகு சுக்கிரனோட சேர்க்கும் போது விதவை பெண்ணை தொடர்பு கொள்வது திருமணம் செய்தால் சிறப்பு இருக்கும். சூரியன் ராகு மாந்தி திருமண வாழ்க்கை கெட்டு விட்டதுன்னு தான் சொல்லணும். உடைய பெற்றோர்கள் நல்ல வேதனை அடைவாங்க. இங்க நாலாம் அதிபதி சுக்கிரன், சுக்கிர குரு நடக்கிற தசை குரு தசை சுக்கிர புத்தி பாவகத்துல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ரெண்டாம் பாவகம் அப்படின்னு சொல்லி சூரியன் சூரியன் கூடிய தன் சாணத்துக்கு பன்னிரெண்டுல மறைக்கிறாரு. அப்ப இந்த இவரோட இருபத்தி மூணு முப்பது முப்பத்தி ரெண்டு வயதுகளில் வந்து பல போராட்டங்களையும் பல இன்னல்களையும் சந்திச்சிருக்கணும் அப்படிங்கிற அதே இந்த நாற்பது நாற்பது நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு வயதுகளில் பல போராட்டங்களையும் சந்திப்பாருன்னா கண்டிப்பா சந்திக்கும். இங்க குரு சனி வந்து கிரக யுத்தத்துல இருக்கும் பாருங்கன்னா பாத்தீங்கன்னா தெரியும். கிரக யுத்தத்துல நாலு கிரக சூரியன் சனி வந்து கிரக யுத்தத்துல இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா தனக்கு தான் முதல் தரமான செல்ல வேண்டிய நண்பர்களை எல்லாம் செய்யாம தனக்கு தேவையற்ற சில பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு மாதிரி இருக்கும். அப்ப திருமணத்திற்கு நம்ம பேசும்போது ஏழாம் இடத்தை பார்ப்போம், ஏழாம் அதிபதியும் பார்ப்போம். அப்ப அதோட சேர்க்கை பார்த்தீங்கன்னா அதுவும் சிறப்பா இருக்கானா சிறப்பா இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா அந்த காரியமும் இவருக்கு கெட்டு போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சந்திரன் சுக்கிரன் செவ்வாய் குரு ராகு மாந்தி சேர்க்கை பார்வையில பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் கெட்டுவிட்டது. அப்ப ஏழாம் இடத்துக்குரிய மாங்கலி மாங்கலி ஸ்தானம் சொல்லுவது அது பாக்கியஸ்தானங்கிறது ஒன்பதாம் இடத்தையும் சேர்த்து எடுத்துக்கணும். ஏழு ஒன்பதையும் நல்லா கவனிச்சு பார்க்கணும். அது பாக்கியஸ்தானம். அப்ப ஒன்பதாம் இந்த ஏழுக்கு மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம். அந்த வரக்கூடிய மனைவினால ஏதாவது முன்னேற்றம் உண்டுமா அப்படின்போது மூன்றாம் இடத்தையும் பார்க்கணும். இந்த பெண்ணுக்கு பையனுக்கு மூன்றாம் இடத்தையும் இந்த பெண்ணுக்கு ஒன்பதாம் இடத்தையும் பார்த்து அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இவருக்கு சிறப்பான இந்த மாதிரி ஒரு சில சூழ்நிலைகள்லாம் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலத்தரங்கள் பார்த்தீங்கன்னா பல்வேறு தொடர்புகள் இருந்தாலும் அது எல்லாமே குடும்ப வாழ்க்கை சிறப்பு இருக்காது. இவர் இன்னல்களே கொடுத்து கொண்டிருப்பார் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த குரு திசையில குரு திசையில சுக்கிர புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பத் அக்டோபர் வரைக்கும் இருக்கு. இந்த சூரிய அடுத்து வரக்கூடிய சூரிய புத்தியில வேணுமான இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனம் வாக்கு அந்த குடும்பஸ்தானத்தை அமைக்கிறதுக்கு ஜாதகர் முயற்சிக்க வேண்டும். அப்படி முயற்சிச்சாருன்னா அந்த வா அந்த காலத்துல வேணுமா திருமணம் செய்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ வந்து பாதகாதிபதி புத்தி நடப்பதனால சில விஷயங்களில் பாதகத்தையே ஏற்படுத்தும். சொத்து சொத்து சுகம் விஷயத்துல நாலாம் இடம் தாயார் சுக்கிர புத்தி பாதகத்துல, அப்ப வந்து தாயாரும் இல்லை, தாயார் சாமி இறந்துட்டாங்க. அப்போ ஒன்பதாம் அதிபதி குரு இன்னைக்கு லக்னத்துக்கு இந்த இந்த லக்னத்துக்கு காலபூஷனுக்கு ஆறுல, இவரோட லக்னத்துக்கு மூன்றுல, அப்ப தந்தையினாலும் பலன் இல்லை.
அப்ப இன்னைக்கு கோச்சார குரு பாதகத்துல, அப்ப தந்தை தந்தையும் சமீபத்துல தான் இறந்து போயிட்டாரு. சமீபத்துல வந்து தந்தை உறவுல வந்து ஒரு பிரச்சனை, தந்தைக்கு ஏதாவது உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டுச்சு. ஆமா ஐயா ஏற்பட்டுச்சு, தந்தை இறந்துட்டாரு. அப்ப பாருங்க, ஒரு ஜாதக ஆய்வு செய்யும்போது நம்ம எவ்வளவு விஷயத்தை எடுத்து பார்த்துக்கிட்டு நம்ம எவ்வளவு விஷயத்துல இருந்தோம். இதற்கிடையில ஒரு ஜாதகத்தை கேள்வி, உடன் பிறந்த சகோதர சகோதரி ரெண்டு பேர் இருக்கணுமே, ரெண்டு பேத்துக்குமே திருமணம் ஆயிருக்கணுமே, அப்ப நீங்க தான் மூத்தவர், ஆனா உங்களுக்கு கீழே இளையவர் இருக்க இருக்கக்கூடிய அமைப்புல பார்க்கும்போது நீங்க வந்து பாத்தீங்கன்னா இளையவர் ரெண்டு பேர் இருக்கணும், அந்த ரெண்டு பேத்துக்குமே திருமணம் நடந்திருக்கும். ஆமா சார் திருமணம் நடந்துச்சு, எனக்கு மட்டும் தான் நடக்கல, எனக்கு எப்பதான் நடக்கும்? அப்ப இந்த மாதிரி ஜாதக அமைப்புகளை நாம் ஆய்வு செய்து இவருக்கு சரியான பரிகாரங்கள், வாழ்வியல் பரிகாரங்கள், கோவில் பரிகாரங்கள்லாம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இல்லற வாழ்க்கையில நல்லறம் அமைவது என்றும். எண்பது லக்னம் பார்த்தீங்கன்னா தனுசு லக்னம், ராசி பார்த்தீங்கன்னா இவருக்கு மிருகசீரிஷம் மிதுன ராசி. இன்னைக்கு ஜாதகோட வயது நாற்பத்தஞ்சு வயசு ஒரு மாசம் மூன்று நாள் ஆகுது. இப்ப ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டம் வந்து லக்னத்துக்கு ஏழுல சந்திரன், இவருக்கும் அதே லக்னத்துல சந்திரன் ஏழுல தான் சந்திரன் மிருகசீரிஷம் வீடு கொடுத்த நட்சத்திர அதிபதி செவ்வாய் குரு ராகு கூட சேர்ந்திருக்காரு, ஒன்பதுல இருக்கார். சார் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் எங்க இருக்கார்? நல்லா சிறப்பா இருக்காருன்னா சூரியன் புதன் கூட கேது சேர்ந்து இருக்காரு சார். பாருங்க, ஒரு ஜாதக அமைப்பு பார்த்தீங்கன்னா அந்த ஏழாம் அதிபதிக்கு கொடுத்த வீடு கொடுத்த கிரகம், வீடு அமைந்த கிரகம், இதெல்லாம் நம்ம ஆய்வு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு ஒட்டுமொத்த நிகழ்வுக்கும் ஒரு திருமணம் பாக்கியத்திற்கு ஒரு கெடுதல் ஏற்படுது அப்படிங்கிற விஷயத்தை தான் இதெல்லாம் நம்ம சொல்றோம். இங்க ஏழாம் அதிபதி சந்திரன், சந்திரனுக்கு வீடு கொடுத்த புதன் கேதுவுடன். சரி, ஏழாம் அதிபதி நட்சத்திர அதிபதி என்பது செவ்வாய் குரு ராகுவுடன் சேர்ந்து இருக்கு. அப்ப இவருக்கு இல்லற வாழ்க்கை நல்லறமாக அமையவில்லை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜாதக ஆய்வின் மூலமாகவும் அவர்களுக்கு பரிகாரம் செய்வதன் மூலமாகவும் கோயில் மற்றும் வாழ்வியல் பரிகாரங்கள் செய்து கொள்வதன் மூலமாகவும் நல்ல ஒரு இல்லறம் அமையட்டும் என்று எல்லா வல்ல இறைவனோட வேண்டி இவர்களுக்கு இல்லாமல் மிக விரைவில் திருமணம் நடைபெறட்டும், புரியட்டும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம், வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.